நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். ரைட். அடுத்தது பாருங்க, குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா இருபத்தி நாலாவது அத்தியாயம் முப்பத்தோராவது வசனத்துல சொல்றான், பெண்களுடைய அழகுகளை தன்னுடைய கணவன்மார்களை தவிர வேறு யார்ட்டையும் காட்ட மாட்டோம். சரிதானே? சரி, இப்போ கணவன்மார்கிட்ட அழகை காட்டுறதாக இருந்தேன்னு சொன்னால், இப்போ நாங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறதுனா, இப்போ உதாரணத்துக்கு வைங்களேன், இப்போ ரோட்டில் போகிற வார ஆக்களோட முன்னுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம், இந்த ஷோலெல்லாம் போட்டுக்கொண்டு களத்து விளங்குற மாதிரி, இந்த நெஞ்சு பகுதிகள் விளங்குற மாதிரி, இந்த கட்டக்கை அந்த வீட்டில் கொடுக்குற அந்த கவுனுகளை போட்டுக்கொண்டு விளங்குற மாதிரி இருக்கப்படாது அப்படின்னு சொல்கிறோம் தானே. சரி, அது ஆப்போசிட் என்ன, உங்களோட ஹஸ்பண்ட் மார்ட்ட முன்னுக்கு இருக்கலாம், அதான ஆப்போசிட். அந்நிய ஆண்களுக்கு முன்னால் இருக்கக்கூடாதுன்னால் ஹஸ்பண்ட் மாருக்கு முன்னுக்கு இருக்கலாம்ன்றதானே விளங்குற விஷயம். சரி, ஓகே. இப்போ இது நாங்கள் எப்படி இருக்கலாம்னு நாங்கள் விளங்கிக்கிறோமே. இப்போ ஹஸ்பண்ட் மார்ட்ட முன்னுக்கு அழகுகளை காட்டலாம்ன்றா எப்படி காட்டலாம்? அதுக்கு இஸ்லாம் வந்து சில சில வரையறைகள் சொல்லுது, ஹராமான சில விஷயங்களை தவிர்த்து கொள்ள சொல்லுது. மற்றபடிக்கு எல்லாமே அனுமதி இருக்குது. இஸ்லாம் தவிர்த்து கொள்ள சொன்ன விஷயங்களை தவிர அடுத்த எல்லாமே அனுமதி இருக்குது. சில ஆட்கள் அதையும் கேஷுவலாக நினைக்கிறாங்க. ஹஸ்பண்ட் வீட்டில் தனியாக தான் நிற்கிறாரு, ஹஸ்பண்ட் மட்டும் தான் நிற்கிறாரு. ஆனால் இவங்க ஹஸ்பண்டை முன்னுக்கு தங்களை எப்படி அழகுபடுத்திக்கணும், தங்களை எப்படி அலங்காரப்படுத்திக்கணும், எங்களோட அழகுகளை எப்படி வெளிக்காட்டணும்ன்றது அந்த பெண்களுக்கு அந்த நாலேஜும் இல்லை. அதை சொல்லிக் கொடுக்கறதுக்குரிய நாலேஜ் ஆண்களுக்கும் இல்லாமல் இருக்குது. அதனாலே நிறைய பிரச்சனைகள் வருது. ஏன் தெரியுமா? இஸ்லாம் எதிர்பார்க்கக்கூடிய பொம்பளைகள் ஹஸ்பண்ட் முன்னுக்கு எப்படி இருக்கணும், நீங்க ஒன்றும் தேவையில்ல. உங்களுக்கு தெரியும் அந்த இவங்கட யார்கிட்ட அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவங்களோட வரலாறு. அவங்களோட பிள்ளைக்கு ஒன்று சோம் இல்லாமல் போயிட்டு அந்த புள்ள மௌத்தாவுற கேஸ் இருக்குது. அப்போ அதில் வரலாறு எப்படி வருது? ஹஸ்பண்ட் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வாராரு, வரக்குள்ளே கேட்குறாரு மகன் புள்ளையோட செய்தி என்னன்னு. வைஃப் ஒரே ஒரு பதில் தான் சொல்கிறோம், ஹூ அஸ்கனு மிம்மா கான், இருந்ததை விட நல்ல அமைதியாக இருக்கிறார். இதுதான் பதில். வைஃப்ட பதில் என்ன? ஹஸ்பண்ட் பதறிக்கொண்டு கேட்கிறாரு, ஏன்னா போக்குள்ளே பிள்ளைக்கு சுகம் இல்லை, வீட்டுக்கு வந்த பிறகு கேட்கிறாரு என்ன, வைஃப் கிட்ட கேட்கிற பிள்ளையோட சுச்சுவேஷன் என்ன. அப்ப இவன் தன்னை அலங்குபடுத்தி கொண்டு அலங்காரப்படுத்தி கொண்டு ஏன் ஹஸ்பண்ட் வரக்கொலே வரவேற்கணும். இப்ப இது ஒரு பொம்பளையாலே செய்ய இயலாத ஒரு விஷயம், ரெக்கார்ட் தான். உள்ளுக்கு மையத்தை வச்சுக்கொண்டு ஹஸ்பண்ட் வரக்கொலே அழகுபடுத்தி கொண்டு மையத்தூட்டில் கூட அழகுபடுத்தி கொண்டிருக்கிறாங்கன்னா யோசிச்சு பாருங்க எவ்வளவு தூரத்துல அவன் யோசிக்கிறான். ஹஸ்பண்ட் கேட்கிறார் புள்ளையோட நிலைமை என்ன, இல்லை அவன் இருந்ததை விட நல்ல அமைதியாக இருக்கிறான்னு சொல்லி போட்டு அவங்க குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறம் புள்ள கிடைக்குது, அப்புறம் அந்த உங்களுக்கு தெரியும் வரலாறு, அப்புறம் அடக்கம் செய்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்ல வாரேன் என்றால், ஹஸ்பண்டோட ஹஸ்பண்டுக்கிட்ட அழகுகளை வெளிப்படுத்துதல் என்பதை நீங்கள் தனியாக படிங்க. அது அது நீங்கள் தனியாக படிங்க. இப்போ நாங்கள் எங்கள் ஊர்ல எல்லாம் ஒரு ப்ரோக்ராம் தனியாக செய்கிறோம். அந்த சாதாரண சொல்லி ஒன்று அறிமுகப்படுத்தி கொண்டு சந்தோஷமான வாழ்க்கைன்னு சொல்லி ஒரு பன்னெண்டு பதிமூணு கிளாஸை வச்சு நாங்கள் தனியாக பதினாறு வயசுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு செய்கிறோம். அதுக்கு நிறைய ப்ரொஃபஷனல்ஸ் மாதிரி நாங்கள் எடுத்துகிட்டு வந்து செய்கிறோம். அதில் டாக்டர்ஸ் மாதிரி வராங்க, எம்பிபிஎஸ் டாக்டர்ஸ் வராங்க, இந்த ஆயுர்வேதிக் டாக்டர் வராங்க. அந்தந்த சாப்டர் பொம்பளைகளுக்கு இந்த வயசுல என்னத்தை கொடுக்கணும்? ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட ஒரு டிவிஷன்ல அன்றைக்கு சொல்லக்கூடிய சொல்கிறாங்க, இந்த ரெண்டு மாசத்துக்கு இடையில இதுவரைக்கும் விசாரிக்கப்படாமல் பெண்டிங்ல வச்சுக்கிற கல்யாண டிவோர்ஸ் கேஸ் வந்து முந்நூற்றி இருபத்தி நாலு ஒரு குறிப்பிட்ட டிவிஷன். இந்த ரெண்டு மாசத்துக்கு இடையில என்ன பிரச்சனை? கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம். ஏன்னா அவங்களுக்கு பொம்பளையில பொம்பளையில மயக்க தெரியும். இப்போ நான் முழுக்க எல்லா பிரச்சனையும் பொம்பளையில தலையில போடல, ஆம்பளையில பகுதியிலையும் பிரச்சனை இருக்குது. இப்போ நாங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்டாகவே நாங்கள் படிச்சு கொடுக்கணும். ஆம்பளைகளுக்கு வேறவா படிச்சு கொடுக்கணும், பொம்பளைகளுக்கு வேறவா படிச்சு கொடுக்கணும், ரெண்டு பேருக்கும் வச்சு படிச்சு கொடுக்க வேண்டிய பகுதிகள் என்ன? வெங்கடாக்கள் நினச்சி கொண்டிருக்கிறது இல்லை சும்மா தொழுதுட்டு ஓதிட்டு நோம்பு பிடிக்கிற சட்டத்தை மட்டும் படிச்சுட்டு போனால் ஓகே. அப்போ நீங்கள் வீட்டுக்கு குடும்பமாக வாழணுமே, நாற்பது ஐம்பது வருஷமா வாழணுமே. இப்போ அதுக்கு பழைய ஆட்கள் ஒரு பதில் சொல்லுவாங்க தெரியுமா? இப்போதான் கிளாஸும் அதுவும் இதுவும் ஆட்கள் படிக்கணும் கல்யாணம் முடிக்கிறது. நாங்கள் இப்போ கல்யாணம் முடிச்சு ஐம்பது அறுபது வருஷமா நாங்கள் படிச்சுட்டா முடிச்சேன். பழைய ஆட்கள் அப்படி சொல்றாங்க. அவங்களோட வாழ்க்கை வேறு. அந்த காலத்துல இப்படி ஃபித்னா கூடிய காலம் அல்ல. அந்த காலம் வந்து ஒரு பொம்பளை ஒரு மாப்பிள்ளையை முடிச்சு ரெண்டாவது துனியா முழுக்க முடியும் வரைக்கும் அவங்க தான் மாப்பிள்ளை போகணும், வேற ஒருத்தரோட எந்த தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்றதுக்கும் அப்படி ஒரு அந்த ஒரு ரெண்டு நடந்திருக்கும். ஆனா அந்த சொசைட்டி அப்படி தூண்டப்படலை. இப்போ வர படங்கள் மாதிரி, இப்போ வர நாடகம் மாதிரி, இப்போ வர இன்ஸ்டாகிராம் போஸ்ட் மாதிரி, இப்போ வர ஃபேஸ்புக் பிரச்சனை மாதிரி, இப்போ வர டிக்டாக் மாதிரி அந்த காலத்தில் காட்டப்படலையே. அப்போ எவ்வளோ நல்ல மனிதர்களையும் இந்த வீடியோக்கள், இந்த நாடகங்கள், இந்த இன்ஸ்டாகிராமில் வர ஒவ்வொரு போஸ்ட்டுகளும் வீடியோக்களும் மனுஷனை தூண்டுது. உன்னோட ஒய்ஃபை விட அந்த புள்ள நல்ல அழகாயிக்கிறான், உன்னோட ஹஸ்பண்டை விட அவர் அழகாயிக்கிறார். அப்போ அதே மாதிரி நாடகங்கள் அப்படி காட்டுது. இல்லைங்கண்ணா, வாழ்றதுக்கு ஒருத்தன், அதே மாதிரி செலவழிக்கிறதுக்கு இன்னொருத்தன், வெளியில சுத்த போறதுக்கு இன்னொருத்தன், அப்படி நடிச்சு காட்டுறாங்க. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த காலத்தில் இல்லாத பிரச்சனைகள் இந்த காலத்தில் இருக்குதுன்னா நாங்க ஏற்றுக்கொள்ளணும். இந்த காலம் உண்மையிலே படிக்கணும். எல்லாம் படிக்கலாட்டி இதுல பாடதூரங்களை நாங்க படிச்சு கொடுக்கலாட்டி இன்றைக்கு குழப்பம் தான். அடுத்து பெண்கள்ட்ட அந்த உளவியல் ரீதியான உடல் ரீதியான சில தேவைகள் இருக்கும், அதுகள் அவங்களுக்கு உணர வச்சு இப்படியான சுச்சுவேஷன் நீங்க எப்படி நடந்து கொள்ளணும், இப்படியான சுச்சுவேஷன் எப்படி நடந்து கொள்ளணும். இன்னைக்கு கைனகாலஜிஸ்ட் டாக்டர் மாதிரி என்ன சொல்றாங்க, புதுசாக ஃபெஸ்ட் புள்ள கிடைச்சதோட அந்த அந்த திடீரென அவங்களுக்கு ஒரு நோய் ஒன்று வர ஆரம்பிக்குது. புள்ள வாரான்றாங்க, புள்ளைய காலக்குள்ள புள்ளைய காலத்தை ரசிக்க பாக்குறாங்க. இன்னைக்கு இருக்குது அப்படி. உடனே என்ன சொல்றது? அப்ப அந்த மாதிரி கட்டங்கிற நாங்க இவ வந்து அந்த உனக்கு பைத்தியம்னு சொல்றோம்ல, அப்ப இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட சில நோய்கள் இருக்குது, அதுக்கு என்ன சொல்யூஷன், இஸ்லாம் என்ன சொல்லுது? அப்ப அந்த காலம் மாதிரி அல்ல இந்த காலம் என்றதை நாங்க தெளிவாக விளங்கினா மட்டும்தான் பேரண்ட்ஸாக எங்களுக்கு ஒரு விளப்பம் ஒன்று வரும், எங்கட பிள்ளைகளை நாங்கள் படிக்க வைக்கணும். இல்லாட்டி நாங்கள் படிச்சுட்டா போனோம், நாங்கள் அப்படியா போனோம்னா நீங்க அனுப்ப மாட்டீங்க பிள்ளைகளை படிக்கிறது. வெளியே உங்களுக்கு சொல்றது ரைட். இப்போ பாருங்க, அப்போ ஹஸ்பண்ட் மார்ட முன்னுக்கு தங்க அழகுபடுத்தி கொண்டு இருக்கணும்னா அதை எப்படி, அது வரையறை என்ன என்ன நாங்கள் பார்த்துக்குவோம். இன்றைக்குள்ள ஆகப்பெரிய பிரச்சனை தெரியுமா, யங் ஜென்ரேஷன் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க, படிச்சுட்டாங்க, நாங்கள் மாப்பிள்ளை மாறுற முன்னுக்கு இப்படி தான் இருக்கணும். ஆனால் அவங்க செய்யறதுக்கு ரெடி. அந்த வீட்டில் இருக்கிற பழைய ஜென்ரேஷன் ஒருத்தர் ரெண்டு பேரும் மிஞ்சிக்கிறேன் இல்லைங்கண்ணா, அவங்க கையை பிடிச்சாலும் குத்தம், சிரிச்சாலும் குத்தம். நீ என்ன மாப்பிள்ளை கையை பிடிச்சிட்டு போகிற ஆக்கள் பார்த்து குடிக்க உனக்கு விளங்குற, அப்போ வேற யாரை கையை பிடிச்சிட்டு போவார்? யோசிச்சு பாருங்க பாப்போம். பழைய ஜென்ரேஷன் ஆக்கள் அதை குறையா பார்க்குறாங்க, அவங்கள கொஞ்சம் குழப்பையெல்லாம் குறையா பார்க்குறாங்க, அவங்கள கொஞ்சம் பைக்கில் ஏற்றிட்டு கூட்டின்னு போயெல்லாம் குறையா பார்க்குறாங்க. அப்போ நாங்கள் என்ன சொல்ல வரோம்னால், அப்போ அன்றைக்கு ஒருத்தர் வந்து சொல்ல, ஹஸ்ரத் நீங்கள் கிளாஸில் வந்து சொல்கிறீங்க, ஒரு ஒரு போய் உண்டு சொல்கிறீங்க, இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க, இதை செய்ய போனால் அந்த பொம்பளை விட்டுறாவே இல்லை. யாரு வைஃப்ட உமாவும் தான், வைஃப்ட தா தாத்தமாரு, வைஃப்ட பெரியப்பா சாட்சி மாறலாம் வேற குறை சொல்கிறேன். அப்போ என்ன இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். அப்போ சிலாக்கள் வால் விட்றோம் இல்லை, ஷாக் விட்றோம் இல்லை, மாதிரி கேஸ். இவனை திருந்தி வாழ போனால் வாழத்துக்கு விட்றோம் இல்லை, அவங்க ஸ்டைலுக்கு வாழ்ந்தா பிரச்சனையும் சண்டை தான் போகும். உங்களே என்ன சொல்றது? இப்போ நீங்கள் சொல்கிற பாருங்க, அன்றைக்கு ஒரு குடும்ப பிரச்சனை ஒன்றில் ஒரு குறை ஒன்று சொல்லியிருந்தாங்க ஆக்கள். ஒரு ரெண்டு பேருக்கு ஏற்பட்ட பிரச்சனையில, ஓ நீ பிரச்சனை வரத்தானே செய்யும், நானும் எத்தனை முறை கண்டிக்கிறேன், மாப்பிள்ளை வரப்போ இவன்த்தையோ புதிய பொண்ணு நினைப்பு, அழகா உடுத்துக்கொண்டு தங்கமெல்லாம் போட்டுக்கொண்டு மேக்கப் பண்ணி கொண்டு அந்த பெர்ஃபியூம் எல்லாம் அடிச்சுக்கொண்டு காட்ட காட்ட இருந்துன்னு சொன்னா பிரச்சனை வரத்தானே செய்யும்னு சொல்லிக்கிறேன். அடே அதைத்தானே இஸ்லாம் சொல்லுது, மாப்பிள்ளை வரக்குள்ள அப்படி பஸ் தான் இருக்க சொல்லுது. அப்ப பிரச்சனைன்னு வந்ததுக்கு போறோம் பழைய ஆட்கள் இதை குறை சொல்றது. அப்படி அல்ல, நாங்க பார்க்கணும் மார்க்கத்துல அனுமதியா, மார்க்கத்துல முரண் இல்லாத வரைக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அண்ட் லைஃபை வந்து அவங்களுக்கு வாழ விடணும். இப்ப நாங்க நிக்கா பயானுக்கு போகணும்னு இப்ப அதான் சொல்றோம். அதாவது இப்ப நீங்க அமானிதமாக பொறுப்பு கொடுத்துட்டீங்க, மார்க்கத்துக்கு முரண் இல்லாத வரைக்கும் அவங்க ரெண்டு பேரையும் வாழ விடுங்க. இஸ்லாத்துக்கு முரணா போற மாதிரி இருந்தா நீங்க ஸ்டாப் பண்ணி சொல்லுங்க, நீங்க பாருங்க, நீங்க போற பாதப்பில நீங்க இப்படியெல்லாம் போகப்படாது, இப்படியெல்லாம் பேசப்படாது, இப்படியெல்லாம் நடந்து கொள்ளப்படாதுன்னு அட்வைஸ் பண்ணுங்க. ஆனா சும்மா எல்லாத்துக்குள்ளேயும் கப்ப குத்த போக வேணாம். அப்படி போனீங்கன்னா குர்ஆன் சொல்றதை ஃபாலோ பண்றதுக்கு அந்த ஆணும் பெண்ணும் தயாராகிற நேரம் இடையில தடையாக நாங்க ஊர் வளமை, எங்களோட சம்பிரதாயம் அப்படித்தான், அந்த காலத்துல கலாச்சாரமா இப்படித்தான் பா இந்த பார்க்கப்பட்டுச்சுன்றதை நான் கூட இதில் ஜாயின் பண்ணக்குள்ளே என்ன நடக்குது, பிரச்சனையாக ஆரம்பிக்குது. கடைசிக்கு அவங்க இஸ்லாம் சொல்லுகின்ற வழிகாட்டல இருந்து முள்ள கலர ஆரம்பிக்கிறாங்க. பெண்கள் சில நேரம் அவங்க பழைய நிலைமைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஆண்களும் வந்து கணக்கு இல்லாம வீட்டில் உள்ள ஒய்ஃபை வந்து ஒரு சம்பிரதாயத்துக்கு கல்யாணம் முடிக்கிறாங்க. ஏதோ வீட்டுல பேசிட்டாங்க, கல்யாணம் முடிச்சு வாழ்றோம், ஒரு புள்ள ரெண்டு புள்ளன்னு புள்ள வளர்க்குறோம், ஸ்கூலுக்கு அனுப்புறோம், அப்படி வாழ்ந்துட்டு போறாங்க. ஆனா அந்த ஆம்பளையோட அந்த ஃபன் டைம் எல்லாத்தையும் கழிக்கிறது வேற அந்நிய பெண்களோட தொடர்பு வைக்கிறது, கதைச்சு கொண்டிருக்கிறது, ஒய்ஃபோட கதைச்சு கொண்டிருந்தா டைம் இல்லை, அப்ப வெளியீட்டு பெண்களோட கதைக்கு பார்க்கறது, செக் பண்றது. அப்ப இஸ்லாத்துக்கு முரணாக இஸ்லாம் சொல்லுகின்ற முறை பிரகாரம் ஆணும் பெண்ணும் இருப்பதற்கு தயார் இல்லாம போற நேரத்துல, அதற்கு தடையாக மூத்தவர்கள் வந்து இடையில நிக்கிற நேரத்துல வந்து அவங்களோட வாழ்க்கை வேறு திசைகள் திருப்பப்படுகிறது என்பதை நாங்கள் தெளிவாக கவனிச்சுக்கொள்ளணும். அப்ப இந்த குர்ஆன் வசனத்தை சரியாக பிள்ளைகளுக்கு விளங்கப்படுத்தி கொடுங்க, நீங்களும் விளங்கணுங்க. கணவன் மார்ந்த முன்னுக்கு எங்களோட அலங்காரங்களை காட்டுறதுன்னா என்ன அர்த்தம் என்றதை நீங்க தெளிவா படிங்க. அதே மாதிரி பாருங்க.